கடந்த காலங்களிலே தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விடயத்தை பேசிய பொழுது தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்களும் எங்களுடைய தொழிற்சங்கமும் முன்னணி வகிப்பாகத்தை வகித்தோம். தோட்ட தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறும் அதற்கு ஏற்புடைய நடவடிக்கைகளை எடுக்குமாறும் நாங்கள் பலவந்தமாக அழுத்தம் திருத்தமாக கூறினோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක කාලයක් තිබෙනවා.
அந்த வகையிலே தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய ஆட்சியில் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள வேதத்தை குறைந்தபட்சமாக 1700 ரூபாய்க்கு வரையறுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் அவர்களுக்கு 2000 ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான பேச்சுவார்த்தைகளில் எங்களுடைய அரசாங்கம் இறங்கி இருக்கின்றது. எனவே தோட்ட தொழிலாளர்களுக்கு போதுமான சம்பள உயர்வை வழங்குவதற்கு எங்களுடைய அரசாங்கம் தயாராகி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த நாடு வங்குரோத்தடைந்த தேசமாக மாற்றப்பட்டிருக்கின்றது இவர்களுடைய ஆட்சியிலே. அதனால் வங்குரோத்து தேசத்தை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டும். ஒரு பக்கம் பொருளாதார ரீதியாக பிற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும். இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்குமான உரிமைகளையும் சலுகைகளையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த வகையிலே தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 2000ஆக உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் காலங்களில் தோட்ட தொழிலாளர்களுக்கு உயர்ந்த பட்ச வேதனமாக 2000 ரூபாவை பெற்றுக் கொடுப்பதற்கு தற்போது முன்மொழியப்பட்டிருக்கின்ற 1700 ரூபாவுக்கான பேச்சுவார்த்தை முடிந்தவுடன் அவர்களுக்கு எதிர்வரும் காலங்களில் 2000 ரூபாவுக்கான சம்பள உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் தயாராக இருக்கின்றது என்பதை இந்த நாட்டில் உள்ள உழைக்கும் வர்க்கத்திற்கும் பாட்டாளி வர்க்கத்திற்கும் தோட்ட தொழிலாளர்களுக்கும், அதனால் தோட்ட தொழிலாளர்களை கடந்த காலத்தில் அடிமைகளாக பயன்படுத்தி அரசியல் லாபம் செய்த மலையகத்து பிற்போக்க தலைவர்களுக்கும் நாங்கள் ஒன்றை தெளிவாக கூறிக்கொள்ளுகின்றோம். மலையக மக்களின் உரிமைகளில் ஒன்றான தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை முழுமையாக பெற்றுக் கொடுப்பதற்கு எங்களுடைய அரசாங்கம் தயாராக இருக்கின்றது.